கோல்டன் டோம் ஏவுகணை தடுப்பு பாதுகாப்பு திட்டத்தில் கனடா இணைவது குறித்து அமெரிக்காவுடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் புதிய கோல்டன் டோம் ஏவுகணை பாதுகாப்பு திட்டத்தில் கனடா இணைந்து கொள்ளும் வாய்ப்பு இருப்பதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அமெரிக்காவுடன் உயர்மட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும், எனினும் கனடா எந்த அளவுக்கு முதலீடு செய்யும் என்பது இன்னமும் தீர்மானிக்கப்படவில்லை என்றும் அவர் கூறினார். இது இராணுவ சம்பந்தமான முக்கிய முடிவாக இருப்பதால் நாங்கள் கவனமாக அணுகுகின்றோம் என்றும் கார்னி குறிப்பிட்டார். விரைவில் விண்வெளியில் இருந்து ஏவுகணைகள் தாக்கும் அபாயம் இருக்கக்கூடும் என்று எச்சரித்துள்ள கார்னி, எனவே இது முக்கியமான திட்டம் என்றும் தெரிவித்துள்ளார். இதேவேளை கடந்த 20 ஆண்டுகளாக இந்த பிரச்சினையில் கனடா ஒரு முடிவு எடுக்காமல் இருப்பதாக பாதுகாப்பு ஆய்வாளர் டேவிட் பெரி விமர்சித்துள்ளார். ட்ரம்பின் இந்த திட்டத்தில் இணைந்து அமெரிக்காவுடன் வர்த்தக சர்வதேச உறவுகளை மேம்படுத்தவும் சிக்கலான பிரச்சினைகளை சமாளிக்கவும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கலாம் என அமெரிக்காவுக்கான முன்னாள் கனடா தூதுவர் பிராங்க் மெக்கன்னா தெரிவித்துள்ளார். அமெரிக்கா தற்போது 175 பில்லியன் பெறுமதியுள்ள இந்த திட்டத்துக்கான முதலீட்டை பகிர்ந்து கொள்ள கனடா முன்வந்துள்ளதாகவும், எனினும் இதில் எவ்வளவு முதலீடு செய்வது என்பது குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாகவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.